உலகில் உள்ள விமான சேவைகளை தரப்படுத்தி விருதுகளை வருடா வருடம் வழங்கி வரும் இங்கிலாந்தை தலைமையகமாக கொண்டு நிறுவனம் ஸ்கைட்ராக்ஸின் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தரப்படுத்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கான விருதுகள் கடந்த இருபதாம் திகதி பிரான்ஸ் நாட்டின் தலைமையகமான பாரிஸில் வைத்து வழங்கி கௌரவிக்கப்பட்டன. விமான சேவைகளை பயன்படுத்தி வாடிக்கையாளர்களின் வாக்கு அடிப்படையில் தான் மேற்படி தரப்படுத்தலை வெளியிட்டுள்ளதாக ஸ்கைட்ராக்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. அந்த வகையில் கட்டார் ஏர்லைன்ஸ் முதலிடத்தையும் இரண்டாவது இடத்தை சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனம் பெற்றிருக்கின்றது. கவலைக்குரிய விடயம், கடந்த ஆண்டு அறுபத்தி ஏழாம் இடத்தில் இருந்த sri lanka ஏர்லைன்ஸ் பதினாலு இடங்கள் பின்னே சென்று இம்முறை எண்பத்தோராவது இடத்தை பெற்றுள்ளது என்பது கவலைக்குரிய விடயமாகும். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் சிறந்த விமான சேவை முதலிடத்தில் கட்டார் ஏர்லைன்ஸ். நாங்கள் இன்று பார்த்த விடயம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான சிறந்த விமான சேவை எது என்பதை பற்றி பார்த்தோம். எமது இந்த நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.